senthilbalajiயின் கடுமையான எதிர்ப்பு மற்றும் அவர் போட்ட பல்வேறு முட்டுக்கட்டைகளை தவிடு பொடியாக்கி மீண்டும் கரூர் தொகுதி சீட்டை பெற்றுள்ளார் congress எம்.பி. jothimani. செந்தில்பாலாஜியை எதிர்த்து தனக்குள்ள செல்வாக்கை நிரூபித்து காட்டியுள்ளார் jothimani. இதனால் congress தொண்டர்கள் உற்சாகத்திலும் திமுக தொண்டர்கள் சோர்வடைந்தும் உள்ளனர். இதனால் senthilbalaji மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சப்போர்ட் jothimaniக்கு முழுமையாக கிடைக்குமா அல்லது சங்கூதி பழி தீர்ப்பார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. போராடி பெற்ற சிட்டிங் கரூர் தொகுதியில் எதிர்க்கட்சிகளின் கடுமையான தேர்தல் பிரச்சார வியூகம், மக்களின் எதிர்ப்புகள் மற்றும் எதிர்பார்ப்புகள், கூட்டணி கட்சியின் உள்குத்து வேலை போன்றவற்றை சமாளித்து கரை தேர்வது என்பது jothimaniக்கு பெரிய சவாலாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதையும் கடந்து இந்த தேர்தலில் jothimani சாதித்து விடுவாரா அல்லது சரிந்து விடுவாரா என்பது கரூர் தொகுதியின் ஹாட் டாபிக்காக உள்ளது. கரூர் தொகுதி இம்முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது, திமுக தான் நேரடி களம் காண வேண்டும் என திமுகவினர் ஒருபுறம் போர்க்கொடி தூக்கி பிடிவாதம் பிடிக்க, congress கட்சி தொண்டர்கள் சிலர் jothimaniக்கு சீட் கொடுக்க கூடாது என கூட்டம் போட்டு குரல் கொடுத்து ரத்தத்தில் கடிதம் எழுதி பலமான எதிர்ப்புகளை காட்டினர். இவை அனைத்தும் கடந்து சிட்டிங் தொகுதியை பெற மறுபிறவி எடுத்துள்ளார் jothimani. கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்த jothimaniக்கு இம்முறை கரூர் தொகுதியை கொடுக்க கூடாது என senthilbalaji போட்டு வந்த முட்டுக்கட்டையை தகர்த்து அவர் போட்ட தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிய jothimani ஒரு வழியாக சிட்டிங் தொகுதியை திமுகவிடம் போராடி பெற்றுள்ளார். senthilbalajiயின் எதிர்ப்பையும் மீறி கரூர் தொகுதியில் jothimani சீட் வாங்கியது எப்படி என்ற அதிர்ச்சி தொகுதி முழுவதும் பரவியுள்ளது. கட்சி தொண்டர்கள் முதல் அமைச்சர்கள் வரை இந்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் அவர்கள் மீளவில்லை என கூறப்படுகிறது. பிரியங்கா காந்தி எனக்கு எப்படியோ அதே போலத்தான் jothimaniயும் என தனது மகள் போன்றவர், எனவே அவருக்கு கரூர் தொகுதியை கொடுக்க வேண்டும், அவரை பார்த்து கொள்ள வேண்டும் என soniaganthியை சிபாரிசு செய்துள்ளார் என கூறப்படுகிறது. இதனால் வேறு வழியின்றி senthilbalajiயை சமாதானப்படுத்திவிட்டு கரூர் தொகுதியை congress கட்சிக்கு ஒதுக்கும் நிலை திமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு குக்கிராமம், ஓணான் கூட முட்டையிடாத வறண்ட காடுகள் நிறைந்த கிராமத்தில் பிறந்த jothimani எந்த பணபலம் மற்றும் அரசியல் பின்னணி என எதுவும் இல்லாத அவர் மறைந்த முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் மற்றும் அரவக்குறிச்சி தொகுதியில் 3 முறை எம்எல்ஏவாக இருந்த மறைந்த எஸ். சதாசிவம் ஆகியோரை ரோல் மாடலாக கொண்டு தனது கடுமையான உழைப்பு, தொடர் முயற்சி என congress கட்சிக்காக அர்ப்பணித்துக் கொண்ட ஜோதிமணிக்கு soniaganthi யை சீட்டுக்கு சிபாரிசு செய்துள்ளார் என்பது அக்கட்சியில் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. மும்முனை போட்டியாக கரூர் தொகுதியில் அதிமுக சார்பில் அருண் டெக்ஸ் தங்கவேல், பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் ஆகியோர் போட்டியிட இவர்களை எதிர்த்து இரண்டாவது முறையாக jothimani களம் காண்கிறார். senthilbalaji என்ற மாபெரும் ஆளுமை இல்லாமல் தேர்தல் களம் காணும் ஜோதிமணிக்கு திமுக தொண்டர்கள் கை கொடுப்பார்களா அல்லது கையை வீழ்த்த வேடிக்கை பார்ப்பார்களா? சவால்கள் நிறைந்த கரூர் மக்களவை தேர்தல் களத்தை தனக்கு சாதகமாக்கி சாதிப்பாரா எம்பி jothimani என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.